வணக்கம். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். ஒவ்வொரு நாளையும் நேர்மறையான எண்ணங்களோடு துவக்குவோம். இன்றைய தலைப்பு வெயிலுக்கு இளநீர், மனதுக்கு சாந்தம். நமக்கு எல்லாருக்குமே தெரியும், வெயில் காலம் இளநீர் வந்து உடலுக்கு நிறைய ஆரோக்கியத்தை கொடுக்கும்ட்டு. அதில் என்னென்னலாம் ஆரோக்கியம் இருக்குன்னு ஒரு சிலவற்றை நாம் வந்து இன்றைக்கி பார்க்கலாம். இந்த இளநீரில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய சத்துக்கள் இருக்குது. அதில் வே தேவையான சோடியம், பொட்டாசியம், எலக்ட்ரோலைட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அது நம்ம உடலுக்கு நிறைய தேவை. அது இதில் நிரம்பி உள்ளது. இளநீர் குடிக்கும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா சோர்வை எதிர்த்து நமக்கு நிறைய எனர்ஜியை வந்து அது கொடுக்கும். நிறைய நோய் எதிர்ப்பு சக்தியை தூண்டக்கூடியது. நம்ம உடலில் இருக்கக்கூடிய தேய்ந்து போன திசுக்கள், செல்களெல்லாம் மாற்றி அமைக்கக்கூடியது. நம்ம உடம்பில் வாயு தொல்லைகள் இருந்தால் அதை குறைத்து கொடுக்கும். இரத்த அழுத்தம் உள்ளவர்களுக்கு மிகவும் சிறப்பு. இதய பிரச்சனைகள் உள்ளவர்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. ஜெரிமான பிரச்சனைகளுக்கு இது பெரிய உதவி. வாயு தொல்லையை குறைத்து கொடுக்கின்றது. நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய சூடை தணித்து நம்ம உடலுக்கு ஒரு அழகை கொடுக்கின்றது. பசியை தூண்டுகின்றது. மலச்சிக்கலை போக்குகின்றது. இந்த வெறும் வயிற்றுல தான் இளநியை குடிக்கக்கூடாது அப்படின்னு சித்த மருத்துவத்தில் ஒரு குறிப்பு இருக்கின்றது. இதை நாம் உணர்வோம். நம்ம வந்து வெயில் காலத்தில் எப்பெல்லாம் நமக்கு வாய்ப்பு கிடைக்குதோ அப்போல்லாம் அந்த இளநியை வாங்கி நாம் அதை பருகும் பொழுது நம்முடைய உடலுக்கு நல்ல ஆரோக்கியம் கிடைக்கும். அதே போல் தாங்க மனதுக்கு நம்ம வந்து சாந்தம் எப்படின்னா நாம தாங்க பழகணும். மனம் அப்படிங்கிறது நீ சாந்தம் பழகிக்கொள், அதுவே உனக்கும் நல்லது, உன் குடும்பத்திற்கும் நல்லது, ஏன் எல்லாவற்றுக்குமே நல்லது. நமக்கு இதுதான் முதல் பிறப்பு அப்படின்னு நாம் நினைக்கிறோம் இல்லையா? நம்ம வந்து பல பிறவிகள் எப்போ வந்து இதே உணர்ச்சி வசப்பட்ட நிலையிலேயே வாழ்ந்து பழகி இருக்கின்றோம். முன்னாடி எத்தனை பிறவிகள் நமக்கு இருந்தோம், நம்ம பிறந்தோங்கிறது நமக்கு தெரியாது இல்லையா? அதுதான் கடவுளின் திருவிளையாடல். இப்படியே பிறந்தோம், வாழ்ந்தோம், இறந்தோம் என்றில்லாமல் நாம் வாழும் காலத்தில் சிறப்பானவர்கள் என்று பெயரெடுப்போம். ஏதாவது ஒரு நல்லது நம்மால் முடிந்தது பொருளால், அறிவால், ஆற்றலால் நம்ம செஞ்சு பழகுவோம். ஒன்றுமே முடியலையா? எல்லோரும் நல்லா இருக்கணும், நானும் நல்லா இருக்கணும், இந்த வையகத்தும் நல்லா இருக்கணும், வையகத்தில் வாழ் மக்களெல்லாம் அப்படின்னு நினைப்போம். அதுவே மனதுக்கு பெரிய அமைதியையும் நிறைவையும் கொடுக்கும். சில பயிற்சிகளுக்கு நாம் வந்து மனதுக்கு நாம் தாங்க கொடுக்கணும். மனம் எப்போவாவது சும்மா இருக்குதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து நம்ம அந்த மாதிரி அந்த மனதை நாம் பழக்கவே இல்லை. நல்லதை நினைக்குது அப்படின்னா வெரி குட், அதை நம்ம என்கரேஜ் பண்ணலாம். எதிர்மறையாக நம்ம மனம் நினைக்குதா, கவலைப்படுது, சோகப்படுதா, உடனே அதற்கு நாம் பயிற்சி கொடுத்து மாற்றிக்கணுங்க. அமைதியாக ஒரு இடத்துல உட்கார்ந்து, யாருமே இல்லாத இடமா இருந்தால் ரொம்ப சிறப்பு. தவம் தெரிஞ்சால் தவம் செய்யலாம். இல்லைன்னா கண்ணை மூடி பத்து நிமிடம் உட்கார்ந்து உங்களுக்குள்ளாக பாருங்கள், கவனியுங்கள். உங்கள் மூச்சு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பதட்டமாக இருக்கக்கூடிய நேரத்தில் மூச்சு வேக வேகமாக போயிட்டு வரும். ஒரு பத்து நிமிட நேரம் அமைதியாக உட்கார்ந்து பார்த்து அந்த மூச்சை கவனிச்சிங்க அப்படின்னாலே அந்த மூச்சின் வேகம் குறையும், எண்ணங்கள் குறையும், மனதிற்குள்ளாக ஒரு அமைதி கிடைக்கும். பிரச்சனைகளுக்கு தீர்வு உங்களுக்கே கிடைக்கும். காலை மாலை இப்படி நம்ம அமைதியாக கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் உட்கார்ந்து நம்ம மூச்சை கவனித்தோம் இல்லை தவம் செய்தோம் அப்படின்னாலே அந்த மனதிற்கு ஒரு மனோசக்தியின், அந்த மனம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மனோசக்தியின் அணைக்கட்டாக மாறிடுங்க. நிறைய ஆற்றல் கிடைக்கும், நிறைய ஊக்கம் உற்சாகம் கிடைக்கும். அன்பர்களே, மனதை பழக்குங்கள், அதற்கு அமைதியை சொல்லிக் கொடுங்கள். இந்த உலகத்தில் எது நடந்தாலும் சரியாக நடக்கின்றது, எல்லாமே இறைவனின் தீர்ப்பு, சரியாகவே நடக்குது. Everything happened in our life is a divine ஜட்ஜ்மெண்ட்டுன்னு நாம் நம்புவோம். நிறைய சகிப்புத்தன்மை, விட்டு கொடுத்தல், தியாக உணர்வை நாம் வந்து பழகிக்கொள்வோம். வாழ்க்கை இன்பமாக, அமைதியாக, சாந்தமாக நகரும். வெயில், மழை, குளிர், வாழ்க்கையில் வரக்கூடிய இன்பங்கள், துன்பங்கள் எல்லாவற்றையுமே நாம் வந்து சந்திக்கலாங்க. அதோடு இணக்கமாக பழகிக்கொள்வோம். எல்லாவற்றையும் எளிதாக சமாளிக்கலாம், வெளியே வந்து விடலாம். எப்போதும் விளைவறிந்த விழிப்பு நிலையிலேயே நாம் வாழ பழகிக்கொள்வோம். வாழ்க்கை பேரானந்தமாக நகரும். உள்ளதை உணர்வோம், நல்லதை செய்வோம், அல்லதை விடுவோம். வாழ்க்கையில் தடுமாற்றம், தடம் மாற்றம் இல்லாமல் வாழ்வோம். நன்றி, வாழ்க வளமுடன். ஒவ்வொரு நாளும் இரவு படுக்கும் பொழுதும் நேர்மறையான எண்ணங்களோடு உறக்கத்திற்கு செல்வோம். ஆழ்ந்த உறக்கம் கிட்டும். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.